திருப்தி உண்டா , எனக்கு? Praise the Lord. பெரும் செல்வமும் அதனோடு கவலையும் இருப்பதை விட சிறு தொகையும் அதனோடு ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சமும் இருப்பதே மேல். நீதிமொழிகள் பதினைந்து பதினாறு. கொளுத்தும் வெயிலில் விலையுயர்ந்த ஏசி காரில் ஒரு பணக்காரர் ஒரு கிராமத்தில் போய்க் கொண்டிருக்கிறார். அப்பொழுது ஒரு மரத்தின் அடியில் ஏழை முதியவர் ஒருவர் வெறும் துண்டை கட்டிக்கொண்டு நிம்மதியாய் படுத்து உறங்குவதை பார்க்கிறார். அவர் மனதுல, என்கிட்ட எவ்வளவு பணம் சொத்தெல்லாம் இருக்கு, ஆனா படுத்தா தூக்கமே வரமாட்டேங்குது. ஆனா சாப்பாட்டிற்கே வழியில்லாத இந்த முதியவர் எப்படி இந்த கொளுத்தும் வெயிலில் சுகமாக தூங்குகிறார் என்று நினைத்து கொண்டே சென்றாராம். ஆம் அன்பானவர்களே, இது உண்மைதானே. இதை எழுதின சாலமோன் ஞானி சொல்கிறார், கடவுளின் மேல் மட்டும் பயம் கொண்டு உங்களிடம் இருப்பதை வைத்து திருப்தியாய் இருங்கள் என்று. காலேஜில் படிக்கிற தன் மகன், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இந்த பைக்கை வச்சிருக்காங்க, எப்படியாவது எனக்கும் அது வேண்டும் என்று சொன்னால் நாம் சொல்ல மாட்டோமா? கஷ்டப்பட்டு எவ்வளவு வாங்கி கொடுத்துக்கிறேன் உனக்கு நான், இனி அதை நினச்சி பார்க்கவே மாட்டியாடா, என் மேலே உனக்கு கொஞ்சம் கூட மதிப்பு மரியாதை பயமே இல்லையா என்று சொல்ல மாட்டோமா? சொல்லுவோமா? நிச்சயம் இதுவும் சொல்லுவோம், இதுக்கு மேலேயும் சொல்லுவோம். ஆனால் நாம் மட்டும் நமக்கு தன் இன்னுயிரை கொடுத்து பாவ மன்னிப்பாகிய மீட்பை கொடுத்தது மட்டுமல்லாமல் உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க வீடும் கொடுத்து நம் உடலில் உயிர் என்ற விலை மதிப்பற்ற செல்வத்தை கொடுத்து ஆசீர்வதித்திருக்கும் நம் ஆண்டவரிடம் அவங்க நல்லா இருக்காங்க, இவங்க நல்லா இருக்காங்க, நாங்கள் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறோம் என்று கேட்கிறோமே, இதில் என்ன நியாயம் இருக்கிறது? புனித பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதிய முதல் நிருபம் ஆறாம் அதிகாரத்தில், இறைப்பற்று பெரும் ஆதாயம் தருவதுதான், ஆனால் மன நிறைவு உள்ளவர்களுக்குத்தான் தரும். உலகத்திற்கு நாம் எதையும் கொண்டு வந்ததில்லை, எதையும் கொண்டு போக போவதும் இல்லை. எனவே உணவும் உடையும் நமக்கு இருந்தால் அவற்றில் நாம் மன நிறைவு கொள்வோம். செல்வத்தை சேர்க்க விரும்புபவர்கள் சோதனையாகிய கண்ணியில் சிக்கிக் கொள்கிறார்கள். அறிவீனமான தீமை விளைவிக்கக்கூடிய பல்வேறு தீய நாட்டங்களில் வீழ்ந்து விடுகிறார்கள். இவை மனிதரை கேட்டிலும் அழிவிலும் ஆழ்த்துபவை. பொருள் ஆசையை எல்லா தீமைகளுக்கும் ஆணிவேர். கடவுளின் மனிதனாகிய நீ இவற்றிலிருந்து தப்பி ஓடு. நீதி, இறைப்பற்று, நம்பிக்கை, மன உறுதி, பணிவு ஆகியவற்றை நாடி தேடு என மிக மிக அருமையாக தீமோத்தேயுவுக்கு சொல்கிறேன் என்று சொல்லி நம் அனைவருக்கும் ஒரு அருமையான பாடத்தை புகட்டுகின்றார். ஆம் அன்பானவர்களே, பொருளாசை எப்படி நம்மை பொருள்களை வாங்க வைத்து கடனாளியாக ஆக்கிவிடுகிறது என்பது நம் அனைவருக்கும் தெரிந்த காரியம்தானே. நம்மை நாமே சோதித்து பார்த்தோம் என்றால் நம்மில் இந்த பொருளாசை எப்படி வேரூன்றி இருக்கிறது என்பது நன்றாகவே தெரியும். அவசியத்திற்கென்று ஒரு மொபைல் ஃபோன் வைத்திருக்கின்றோமா, அல்லது அதற்கு மேலும் நம்மிடம் இருக்கின்றதா? தேவைக்கேற்ற உடைகள் இருக்கின்றதா, அல்லது இந்த டிசைன் நல்லா இருக்கு, இந்த கலர் அழகா இருக்கு அப்படின்ற காரணத்துக்காக வேண்டி நான் கட்டாயம் இதை வாங்கியே ஆகணும்னு சொல்லி நம்ம வாங்குறோமா? எப்படி ஏதேன் தோட்டத்து விலக்கப்பட்ட கனியை ஏவாளின் கண்களுக்கு அழகானதாக மாற்றி அவரின் இச்சையை தூண்டி தொடக்க நூல் மூன்று ஆறு சாத்தான் பாவம் செய்ய வைத்தானோ, அதேபோல் இப்பொழுதும் விளம்பரங்களின் மூலம் மக்களின் பொருளாசையை தூண்டி பாவம் செய்கிறோம் என்று அறியாமலே நம்மை பாவத்தில் மூழ்கடித்து கொண்டிருக்கிறான் என்பதை நாம் முதலில் அறிய வேண்டும். ஆகவே நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற மனிதர்களுக்கும் பொருட்களுக்கும் நன்றி கூறி அதில் திருப்தி அடைவோம். இந்த மன நிறைவு மட்டும் நமக்கு இருந்தால் நம்மில் இருக்கும் தூய ஆவியானவர் சொல்லும், மகளே ஏற்கனவே இது மாதிரி ஒன்று உன்கிட்ட இருக்குல்லப்பா, இது தேவையா, யோசிச்சு வாங்கு அப்படின்ற வார்த்தையை நாம் கேட்க முடியும். மற்றும் நீதிமொழிகள் இருபத்தி மூன்று ஐந்தில் சாலமோன் ஞானி, இல்லாமற் போகும் பொருள் மேல் நீ கண்ணும் கருத்துமாய் இருப்பானேன் என்று கூறுகிறார். ஆம், இல்லாத பொருட்களின் மேல் உள்ள வெறி ஒரு மனிதனை எப்படிப்பட்ட குற்றங்களை செய்ய வைக்கிறது என்பதும் நம் அனைவருக்கும் தெரிந்த காரியம்தானே. நம்மிடம் இருப்பவைகளின் மேல் திருப்தி இல்லாததினால்தான் இல்லாதவைகளின் மேல் ஆசை வருகின்றபடியினால் நம் எண்ணத்தை மாற்றுவோம், வெற்றி பெறுவோம். ஜெபம் செய்வோம். அன்பின் தேவனே, நீர் எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்காகவும் எல்லா பொருட்களுக்காகவும் நான் நன்றி கூறுகின்றேன். எனக்கு இல்லாததின் மேல் ஒருபோதும் ஆசைப்பட மாட்டேன் என இப்பொழுது நான் தீர்மானம் எடுக்கின்றேன். ஏனென்றால் மத்தேயு ஆறு முப்பத்தி மூன்றின் படி நீர் அவற்றை எனக்கு நிச்சயம் கொடுப்பீர் என்று நம்பி அவற்றிற்காக இப்பொழுதே நான் உமக்கு நன்றி கூறுகின்றேன். ஆமென்.